எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ அடுத்தது ஏழாவது பாசுரத்தை பார்க்கலாம். ஏழாவது பாசுரம் என்ன? உண்ணாது உறங்காது ஒளிக்கடலை ஊடறுத்து பெண்ணாக்கை யாப்புண்டு தாம் உற்ற பேது எல்லாம் தின்னார் மதில் சூழ் திருவரங்கச் செல்வனார் எண்ணாதே தம்முடைய நன்மைகளே எண்ணுவரே. இதுல வந்து அவ சீதா பிராட்டி கிட்ட எவ்வளவு பரிவா இருந்தார், சீதையை பிரிஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டார், சீதைய சீதை கூட சேரணுன்றதுக்காக உம் சேத்து பாலம்லாம் கட்டினார். ஏன்னா அவர் வந்து அனும அனுமனை துணைக்கி வச்சு அந்த பாலங்களை கட்டினார், பாலங்களை கட்டியிருக்கிறார். அதனால அந்த சேத்து பாலத்தை கட்டியிருக்கிறார். அப்படிப்பட்டவர் அவர். எனக்கு கொஞ்சம் கைங்கரியம் பண்ணக்கூடாதா? அவர் கைங்கரியம் சொல்லலவாவா, என்ன எனக்கு கொஞ்சம் என் மேல கொஞ்சம் அவருடைய பார்வையை வீசக்கூடாதா? இதுல அந்த கைங்கரியன்ற வார்த்தை தவறு. அவருடைய பார்வையை என் மேல படக்கூடாதா? உண்ணாது உறங்காது ஒளிக்கடலை ஊடுருத்து, அதாவது சீதையை பிரிஞ்ச துக்கம் தாங்காம அவர் சாப்பிடலையாம் தூங்கலையாம். ஒளி கடலை ஊடுருத்து, அந்த ஓசை உள்ள கடலை நல்லா அது உள்ள போய் அந்த பாலத்தை கட்டி அது ஊடுருத்து, பாலம் மேல கட்டலையாம், கடலுக்கு மேலேயே கட்டியிருக்கிறார். மேல ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மேல கட்டல, அதையே ஊடறுத்து கட்டினர். எதுக்காக கட்டினர்? பெண்ணாக்கை யாப்புண்டு, இந்த சீதை மேல் கொண்ட ஆசையினால். சீதை மேல் கொண்ட ஆசைதான். ஆ சீதை தானே, எப்படி இருந்தாலும் லட்சுமி நம்ம கிட்ட திருப்பி வந்துருவா அப்படின்னு நினைக்கலையாம். தான் போய் அவரை மீட்டாராம். அவரை நினைச்சிருந்தா அப்படி போனா ஒரு வில்லு அங்க போயிருக்க ராவணன் கிட்ட, வேண்டாம் அவளை நாம போய் மீட்கணும் அப்படின்னு அவள் மேல் ஆசை கொண்டு தாம் உற்ற பேது எல்லாம், அதாவது அந்த பெருமைகளை எல்லாம் எவ்வளவு பெருமை கொண்டவர் சீதைய போய் அங்க போய் கடல் கடந்து அதுல கடலை ஊடறுத்து பாலம் போட்டு கூட்டிட்டு வந்தார். தின்னார் மதில் சூழ், அந்த வலிமை கொண்ட அந்த மதில்கள் சூழ்ந்த திருவரங்கச் செல்வனார், திருவரங்கத்து செல்வனார் அந்த அரங்கநாதர் எண்ணாதே தம்முடைய நன்மைகளே எண்ணுவரே. அதாவது அவர் என்ன நினைக்கிறார்? ஐயோ பாவம் இந்த பொண்ணு இப்படி கஷ்டப்படுறதே அப்படின்லாம் நினைக்காம என்ன பண்றார்? அந்த சீதைக்கெல்லாம் உதவி பண்ணார். ஆனா என்ன மறந்துட்டாரே அவர். ஏன்னா எளிமைகளை எல்லாம் மறந்து போய் இப்பொழுது தம்முடைய பெருமைகளை எண்ணுகிறாரே. அப்படி அந்த பொண்ணுக்காக கஷ்டப்பட்டவர் இந்த பெண்ணுக்காக கஷ்டப்பட மாட்டேன்றாரு. கஷ்டம்லாம் பட வேணாம், வந்து நின்றாலே நானே கூட வந்துட போறேன். என்ன கூட்டின்னு போறதுக்கு என்ன பாலம் போடணுமா இல்லைன்னா ரோடு போடணுமா, ஒண்ணுமே வேணாம், கோடு போட்டா நான் வந்துட போறேன் அப்படின்னு இந்த பாசுரத்துல அழகா சொல்றா பாருங்க. உண்ணாது உறங்காது ஒளிக்கடலை உடுறுத்து பெண்ணாக்கை யாப்புண்டு தாம் உற்ற பேது எல்லாம் தின்னார் மதில் சூழ் திருவரங்கச் செல்வனார் எண்ணாதே தம்முடைய நன்மைகள் எண்ணுவரே அப்படின்றது இந்த பாசுரத்துல மிக அழகா சொல்லியிருக்கா. நம்ம இந்த பாசுரங்களை தினம் தினம் சேவிக்கிறதால பெருமாளுடைய அனுகிரகம், ஆண்டாளுடைய அனுகிரகம் ரெண்டுமே நம்ம கட்டாயம் கிடைக்கும். நம்ம இந்த வீடியோ செஷன்ல பதினோராவது பதிகம், நாச்சியார் திருமொழியில பதினோராவது பதிகம் தாம் உகக்கும் அப்படின்ற அந்த ஆரம்பிக்கிற அந்த பதிகத்துல ஆண்டாள் திருவரங்கன் மேல் கொண்ட காதலை பத்தி ஒவ்வொரு பாசுரங்களையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பாசுரங்களை நம்ம சேவிக்கிறதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மலர்ச்சி, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல ஆனந்தம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால தினமும் இந்த பாசுரங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவாளுக்கும் கற்றுக் கொடுப்போம், நாமளும் சேவிப்போம். பிடிச்சிருந்தவா எல்லாரும் லைக் பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை இன்பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுகள் தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.